இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
சேகர்பாபு செய்த செயலால் கலைஞர் சமாதியில் திடீர் பரபரப்பு. கொதித்து எழுந்த நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை. பகுத்தறிவு கழகம் என்று சொல்லுவாங்கப்பா திமுகவை. ஆனா அந்த பகுத்தறிவு கழகம் நடந்து கொள்ளுகின்ற ஒவ்வொரு செயலையும் பார்க்கின்ற பொழுது இவங்களுக்கு பகுத்தறிவு இருக்கா இல்லை என்ற சந்தேகம் நமக்கெல்லாம் வந்துடுது. கலைஞர் இறந்து விட்ட பிறகு சமாதி கட்டுகின்றார்கள். அங்க போய் ஏவா வேலு போன்றவங்களெல்லாம் பஜனை படிக்கின்றார்கள், முரசொலியை வைக்கிறாங்க, அவருக்கு விருப்பமான தயிர் வடையை வைத்து படைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர் வாழ்கின்ற பொழுது எந்த பூக்கள் எல்லாம் அவருக்கு விருப்பமா இருக்குமோ அந்த பூக்களால் போயிட்டு அலங்காரம் செய்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குகின்ற பொழுதும் சரி, கலைஞர் சமாதியில போயிட்டு ஆசி பெற்று கொண்டு வருகின்றார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இவங்க தான் நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா கல்லையும் மண்ணையும் வணங்குறீங்க, உங்களுக்கு பகுத்தறிவு இல்லையா அப்படின்னு கேட்டவங்க தான் இன்னைக்கு அனுதினமும் சமாதியில போய் முரசொலி பத்திரிகை வைப்பதும் தயிர் வடை வைப்பதும் வாடிக்கையா இருக்கிறது. பகுத்தறிவு என்கின்ற பொழுது அது யாருக்கான உபதேசம் அப்படின்றதே இன்னைக்கு தெரியவே இல்லை. அது மட்டுமல்ல, பகுத்தறிவு என்கின்ற பொழுது அதுக்கு உதாரணமாக எடுத்துச் சொல்வது இந்து மதமாக மட்டும்தான் இருக்கிறது. வாக்குக்காக இந்து மதத்தை இழிவு செய்வது, வாக்குக்காக இந்து மதத்தை அழிப்பது, வாக்குக்காக இந்து மத அடையாளங்களை அழிப்பது, இப்படியாக போய்கொண்டிருந்த திமுக இன்றைக்கு கலைஞர் சமாதியில் செய்திருக்கக்கூடிய செயலானது ஒட்டுமொத்த இந்துக்களையும் புண்படுத்தி இருக்கிறது. பட்டும் திருந்தாத திமுக அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு கலைஞர் சமாதியில சேகர்பாபு அவர்கள் செய்த செயல்தான் அவமானத்துக்குரியதாக இருக்கிறது. இப்பதானே நம்முடைய பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாமத்துக்கும் பட்டைக்கும் விளக்கம் சொல்லி இந்து மதத்தையும் பெண்களையும் இழிவுபடுத்தி விட்டார் என்று கண்டனங்கள் எழுந்தது. கட்சி பதவி பறிக்கப்பட்டது. அதிமுக மகளிர் அணியானது நேற்று வந்து பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதுல ஒருபடி மேல போய் எடப்பாடி பழனிசாமி பொன்முடி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சட்டமன்றத்திலே நேற்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். பொன்முடி அவர்கள் பேசினது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. படித்த பேராசிரியர், அவருக்கு தெரியாததா? அவர் தெரிந்தே பேசியிருக்கின்றார். நிறுத்தி நிதானித்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் சொல்லுகின்றார். இந்த மாதிரி பெண்களையும் இந்து மதத்தையும் இழிவுபடுத்த முடியுமா? மற்ற மதங்களை இழிவுபடுத்த முடியுமா அவரால? ஏன் இப்படி எல்லாம் பேசுறாரு? அதனால கட்சியில பதவி வகிக்க தகுதியற்றவர் அமைச்சராக இருக்கலாமா? அதனால அவருடைய பதவியை நீக்கம் பண்ணணுங்க, அதற்காக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல நேரு குடும்பத்துல வந்து அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை நடத்தியிருக்குது. அந்த சோதனை எதற்காக வந்தது? நாட்டு மக்கள் கேட்கிறாங்க, அதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒண்ணு, நேருக்கு சொந்தக்காரங்க வீட்டுல எதற்காக ரைடு நடத்தினாங்க, நேருடைய மகன் வீட்டுல எதுக்கு ரைடு நடத்துனாங்க, அதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். அரசு நிறுவனத்துல அமலாக்கத்துறை ஏன் புகுந்துச்சு, அதை வந்து விளக்கம் அளிக்க வேண்டும். ஏன்னா மக்கள் வரி பணத்துல இவங்கெல்லாம் சம்பளம் வாங்குறாங்க பாரு, அதனால மக்களுக்கு தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தாரு, பொன்முடிக்கு எதிராக, அமைச்சர் நேருக்கு எதிராக, செந்தில் பாலாஜிக்கு எதிராக. ஆனா இன்னைக்கு சேகர்பாபு அவர்கள் நம்முடைய கலைஞர் நினைவிடத்துல போயிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரார் கோபுரத்தை வரைந்திருக்கின்றார். அங்கதான் மிஸ்டேக் நடந்து போச்சு. இப்ப முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டமும் நடக்கின்ற பொழுதும் போய் கலைஞர் சமாதியில ஆசி வாங்கிட்டு வராரு, தப்பு கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு துறை விவாதத்துக்கு வருகின்ற போதும் அந்தந்த அமைச்சர்கள் போயிட்டு துறை வாரியான ஃபைல்களெல்லாம் கலைஞர் சமாதியில வைத்து கலைஞரிடத்துல ஆசி பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள். அதே மாதிரி நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சருடைய துறை சார்ந்த விவாதங்கள் சட்டமன்றத்தில் இன்னைக்கு வருகிறது. இவர் என்ன பண்ணிவிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் சமாதியில அனுதினமும் பூ அலங்காரம் செய்வாங்க இல்லையா, அப்படி செய்கின்ற பொழுது இந்த முறை சமாதியில ஸ்ரீவல்லிபுத்திராருடைய கோபுரத்தை வரைஞ்சிட்டாரு. ஒண்ணு, அது அரசு சின்னம், சமாதியில பொறிக்கவே கூடாது. ஆனா அதுவே தவறுதான், அமைச்சரா இருக்கிறவருக்கு அது தெரியல. இரண்டாவது, கோயில் கோபுரத்தை போயிட்டு சமாதியில பதிப்பாங்களா? அது எவ்வளவு மூடத்தனம். அப்ப இந்துக்கள் மனமானது புண்படாதா? இந்த அறநிலையத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு இதை செய்யலாமா? ஏப்பா, அப்ப சிறுபான்மை நலத்துறை இருக்கிறது. சிறுபான்மை நலத்துறையினுடைய விவாதத்தின் பொழுது சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் கிறித்துவ மற்றும் இஸ்லாமிய அடையாளங்களை போய் சமாதியில வரைஞ்சிட்டு வருவாரா? அங்க போய் இஸ்லாம் பெருமக்களும் கிறித்துவ மக்களும் போய் வணங்க சொல்லுவாங்களா? என்னது, இந்து அறநிலையத்துறை சார்பான விவாதம் வருகின்ற போது அந்த இந்து அறநிலையத்துறை சார்பாக இருக்கக்கூடிய ஃபைல்லாம் கூட எடுத்து போய் சமாதியில வச்சு வணங்கிட்டு வரலாம். உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதற்காக ஆண்டாள் கோயில் கோபுரத்தை போயிட்டு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞருடைய சமாதியில வரையலாமா? இது இந்துக்கள் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஆனா இந்து மதம் மீது உங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுப்பா, விட்டுருங்க. ஆனா எவன் நம்புறானோ அவனுக்கு அது புண்படுத்துமா இல்லையா? திமுக மற்ற மதத்துக்கு தருகின்ற கண்ணியம், மதிப்பு, மரியாதை இந்து மதத்துக்கும் தரணுமா இல்லையா? பெருமையா திமுக இருக்கிற ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலானவர்கள் இந்துக்கள் எங்க கட்சியில் தான் இருக்கிறாங்க. இந்து மதத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பாஜக அவ்வளவு கிடையாது, எங்க மதத்துக்கு தான் இந்துக்கள் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறாங்க அப்படின்லாம் திமுக இருக்கக்கூடிய முதலமைச்சரே சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நாங்க ஏன் இந்து மதத்தை இழிவுபடுத்துறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நம்ம கலைஞர் சமாதியில போயிட்டு ஸ்ரீ வில்லிபுத்தூரார் ஆண்டாள் கோயில் கோபுரத்தை வரையலாமா? இதுவே அதிமுக காரங்க சமாதியில வரைஞ்சிட்டு இருந்தா திமுக இந்நேரம் எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணியிருக்கும்.
கலைஞரை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தை எதிர்ப்பாரு, ஆனா அரசியலுக்காக இந்து மதத்தை கையில் எடுத்துக்கிட்டு போராடுவார். கலைஞர் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. வெற்றிக்காக எந்த வியூகத்தை வேண்டுமானாலும் வகுப்பார். திருச்செந்தூர் கோயில் வெள்ளி வேல் தொலைஞ்சு போச்சு. ஸோ அதை கண்டுபிடிக்க சொல்லி எம்ஜிஆர் ஆட்சியில தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் நடந்தார். கடைசியில வெள்ளி வேல் கிடைத்த பிறகு அதே திருச்செந்தூர் கோயிலில் போய் ஒப்படைச்சார். ஸோ கலைஞரால் கிடைத்தது வெள்ளி வேல் அப்படின்வாங்க. மொத்தத்துல எங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் எனக்கு ஓட்டளிக்கக்கூடிய மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது. அவங்க நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும். வெள்ளி வேல் எங்கே என்று சொல்லிட்டு வேலுக்காக நடைப்பயணம் போனவங்க தான் நம்முடைய கலைஞர். ஸோ அதனால அவங்களுக்கு வேண்டுமானால் இந்து மதத்தை கையில் எடுத்துக்குவாங்க. ஆனா அதே இந்து மதத்தை அவமதித்தும் யாரையாவது வந்து திருப்திப்படுத்தி வாக்குகளையும் பெறுவாங்க. இதுல நயினார் நாகேந்திரனா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஒரு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அந்த கோயிலுடைய புனிதத்தை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா சமாதியில போய் வரைஞ்சிருக்கிறாரே, இது நியாயமா இருக்குமா? ஒரு பக்கம் ஆ ராசா போன்றவங்க எல்லாம் வந்து சங்கிகளுக்கும் நமக்கும் வித்தியாசம் தெரியல, வீட்டுல போய் நீ சாமி கும்பிடு, நான் வேணான்னு சொல்லல, ஆனா சாமி கும்பிட்டுட்டு வெளியே கட்சி பணிக்கு வரேன்னு வச்சுங்களேன், பொட்டு அழிச்சிடு, கையில் இருக்கக்கூடிய கயிறை அவுத்துடு, கையில ருத்ராட்சம் போட்டிருந்தா அறுத்துடு, நீ வருகின்ற போது திமுக காரனா தான் வரணும். சங்கிகளுக்கும் நமக்கும் வித்தியாசம் வேணும், அதனால குங்குமம் பொட்டு இருந்தா அழித்து விடு அப்படின்னு ஒரு பக்கம் ஆ ராசா அவர்கள் பிரச்சாரம் பண்றாருங்க. ஆனா இன்னொரு பக்கம் சேகர் பாபு அவர்கள் சமாதியில போயிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரத்தை வந்து வரைகின்றாரே, இது நியாயமா இருக்குமா? தொடர்ச்சியாக இந்துக்களை மட்டும் ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க? இந்துக்கள் உங்களுக்கு என்ன பண்ணிவிட்டாங்க? உங்களுக்கு என்ன ஓட்டே போடலையா? சோ அந்த இந்துக்களுக்கு நீங்க மரியாதை அளிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்டு, சேகர்பாபு அவர்கள் செய்திருக்கக்கூடிய செயல் ரொம்பவே தவறானது. இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்துகிட்டு அவர் தவறு செய்திருக்கின்றார். உடனடியாக முதல்வரை பொறுத்த வரைக்கும் இதை தலையிட்டு அந்த அலங்காரத்தை எல்லாவற்றையும் கலைத்து விடுங்க, அப்படி ஒரு அலங்காரம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், சமாதியில கோயில் கோபுரம் போடக்கூடாதுங்கோ அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சேகர்பாபுக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் போட்டி. என்ன போட்டி? தொழில் போட்டி. என்ன தொழில் போட்டி? யாரு திமுக தலைமை குடும்பத்துக்கு கொத்தடிமையா இருப்பது அப்படின்றதுல போட்டி. அதனால என்ன பண்ணிவிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கலைஞர் சமாதியில போயிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்தை வரைஞ்சிட்டாரு. ஏப்பா, இந்து மக்களுக்கு ஒரு பொறுமைன்னு ஒண்ணு இருக்குப்பா, ஆனா அதுக்குன்னு ஒரு எல்லை உண்டுப்பா, தயவு செய்து எல்லையை மீறாதீங்க. கலைஞர் மீது எனக்கு மாறா பற்று இருக்குது அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் சொன்னார்னா, மதிப்பு மரியாதை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாருன்னா, இல்ல கலைஞரை தூக்கி பிடிச்சாதான் என் தொழில் போகும், மற்ற அமைச்சரை விட நான் தான் பெஸ்ட்னு காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்க பூஜை அறையில போயிட்டு கலைஞர் படத்தை பூவாலேயே வரைஞ்சி வச்சுக்கிட்டு தினந்தோறும் வணங்குங்க.
ஆனா எங்க நம்பிக்கையா இருக்கக்கூடிய ஆண்டாள் கோயில் கோபுரத்தை போய் கலைஞர் சமாதியில வரையாதீங்க, அதனால இந்துக்களை அவமானப்படுத்தின நீங்க தொடர்ச்சியாக அவமதிக்கிறீங்க, மக்கள் தக்க பாடத்தை சரியான நேரத்தில் புகட்டுவாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் கொதித்து எழுந்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் திமுக பாடம் கற்றுக்கொள்ளும் அப்படின்னு பார்த்தா பாடம் கற்றுக்கொள்வதே கிடையாதுங்க. தேர்தல் நெருக்கத்துல ஒவ்வொன்றும் சர்ச்சையாகும் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். ஆனா அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட்டா செயல்படுவதாக நினைத்துக்கிட்டு இந்த மாதிரி இந்துக்களை இழிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு திடீர்னு கோயில் கோபுரத்தை வரைந்து விட்டார்கள். இப்பதான் அதே மெரினா தொடர்பாக ஒரு சர்ச்சை எழுந்தது. அது அடங்குறதுக்குள்ளாக திடீர்னு வந்து இப்போ சமாதியில வந்து கோயில் கோபுரத்தை வரைஞ்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் பரவி போச்சு. கடந்த காலங்களில் ஊடகமானது ஏதாவது சர்ச்சையான விஷயங்கள் இருந்தால் திமுக எதிராக பேசவே மாட்டாங்க. ஆனால் இப்போதெல்லாம் பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க? இந்த கோயில் கோபுரம் வரைந்ததை விட பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் திமுக ஆட்சியில் நடக்குது. அதெல்லாம் பேசுனாங்கன்னு வச்சுங்களேன், ஆட்சி இன்னைக்கே கலைஞ்சு விடும். அதனால சின்ன சின்ன விஷயங்களாவது பேசித்தான் ஆகணும் திசை திருப்புவதற்காக அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த சமாதியில் வரைந்த கோயில் கோபுரம் விஷயங்களை பற்றி ஊடகங்கள் பேசிவிட்டது. இப்போ இந்துக்களுடைய மனம் புண்பட்டு இருக்கிறது. மெரினாவுக்கு நீங்கள் வரதா இருந்தால் ஐம்பது ரூபா கொடுத்து தான் உள்ளே வரணும். ஏன்னா மெரினாவை சுத்தப்படுத்தி பத்திரப்படுத்தி பாதுகாக்கிறோம், ஸோ தூய்மை பணிக்கு செலவிடணும், அதனால மெரினாக்குள்ளே வருகின்ற போது நீங்கள் காசு கொடுத்து வரணும் அப்படின்னு மாநகராட்சியானது அறிவிச்சது. யோ, கடலுக்கு கரை இருக்குது, அந்த கரைக்கு மக்கள் போனோம்னா காசு கேட்பியா அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அந்த மெரினா பிரச்சனையானது ஓய்ந்தது. அட, கடற்கரையை சுத்தம் பண்ணுவதற்காக பொதுமக்களிடத்துல காசு கலெக்ஷன் பண்ண போறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் மாநகராட்சியை ஏற்றுக்கும். மக்களிடத்துல நாங்கள் நேரடியாக எந்த ஒரு காசும் கலெக்ஷன் பண்ண போகிறது கிடையாது அப்படின்னு மாநகராட்சியானது அதிரடி காட்டியது. ஏன்னா பீச்சை போய் பார்ப்பதற்கு காசா? அப்போ எங்க நிலத்துல கலைஞருக்கு சமாதி கட்டியிருக்கீங்களே, நீங்க எவ்வளவு வாடகை கொடுக்க போறீங்க அப்படின்னு சீமான் கேட்டார். கடற்கரை உங்களுக்கு சொந்தமா? எவ்வளவு வாடகை கொடுத்து நீங்க அங்க கலைஞர் அடக்கம் செஞ்சிருக்கீங்க? நீங்க இலவசமா மெரினா கடற்கரையை சுடுகாடா மாத்துவீங்க, ஆனா மக்கள் காத்தோட்டமா அதை போய் பார்க்கணும்னா காசு வாங்குவீங்களா அப்படின்னு சொன்னார். ஸோ சர்ச்சையான பிறகு அதெல்லாம் கொஞ்சம் அடங்கிச்சு. ஆனா இன்னைக்கு கலைஞர் சமாதியில ஸ்ரீவில்லிபுத்தூரார் ஆண்டாள் கோபுரத்தை வரைந்தது மிகவும் கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா ஒரு புனிதமாக கருதக்கூடிய இந்துக்களுடைய மனநிலையில இருந்து இந்த விஷயங்களை பார்த்தா இந்துக்களுடைய நியாயங்கள் புரியும். இல்லை நான் கட்சிக்காரன் அதெல்லாம் தப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கிறவனுக்கு இந்துக்களுடைய உணர்வும் தெரியாது, அவங்க அந்த கோயில் மீது வைத்திருக்கக்கூடிய பற்றும் மாறாத அன்பும் தெரியாது.
வலி என்பது அவனுக்கு அவனுக்கு வருகின்ற பொழுதுதான் அந்த வேதனை புரியும். இதுவே கலைஞர் சமாதியில கொண்டு போயிட்டு நம்ம இந்து மத அடையாளங்களாக கருதப்படுகின்ற ராமர் படத்தை வரைஞ்சா திமுக காரங்க சும்மா விடுவாங்களா? ஏன்டா கலைஞர் சமாதியில போய் ராமர் படத்தை வரைஞ்ச அப்படின்னு கொதித்து எழமாட்டாங்க. ஸோ அங்க மட்டும் அப்படி செய்கின்ற போது உங்களுக்கு வலிக்குது இல்லை? அப்போ கலைஞர் சமாதியில ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்தை போய் வரைந்தா உங்களுக்கு வலிக்கணுமா இல்லையா? அதான் இந்துக்களுக்கு வலிக்குது. சரி, திமுக பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரே எதிர்த்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை முழுசாக கட்டி முடித்ததும் அதை அப்படியே அரசு சின்னமாகவும் ஆக்கினாங்க. ஸோ ஒட்டுமொத்த தமிழகமே எங்களுக்கு சொந்தம், அடுத்த ஆட்சியும் எங்களுக்கு தான். அதனால் அரசாங்க சின்னத்தினுடைய லோகோவை தான் நாங்கள் கலைஞர் சமாதியில் வரைஞ்சோம் என்று, அது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம்லாம் கிடையாது. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம்னா மொத்த கோயிலினுடைய வடிவமும் இருக்கணும் இல்லையா? அதனால் நாங்கள் அரசு சின்னத்தை தான் கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு பணியாற்றவருடைய சமாதியில் வரைந்தோம். சட்டமன்றத்தில் அரசு பணிகள் தொடர்பாகத்தான் விவாதிக்க போகிறோம். அதனால் அரசு பணி தொடர்பாகத்தான் நாங்கள் கோயில் கோபுரத்தையும் இல்லை அரசாங்க முத்திரையும் நாங்கள் பதிந்தோம். இது இந்து மத அடையாளமாக கருதுவது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு உருட்டினாலும் உருட்டுவாங்க. மொத்தத்தில் இந்துக்களை பார்த்தாவே அவங்களுக்கு இழிச்சு வாயின்னு என்ற ஒரு நினப்பு. சரி, பார்க்கலாம் நம்முடைய சேகர்பாபு அவர்கள் இந்த தவறுக்கு என்ன விளக்கம் அளிக்கப் போகிறார் என்று சொல்லிவிட்டு, இது தவறு என்ற விஷயத்தை எடுத்துச் சொல்வதற்கு ஒரு அண்ணாமலை தான் தேவைப்பட்டிருக்கின்றார். பிறகு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கண்டித்து இருக்கின்றார். அப்போ இந்துக்களுக்கு பேசுறதுக்கு வேற கட்சியே இல்லையா? இந்துக்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைக்கு எதிராக தான் பேசவே மாட்டீங்க. ராணிப்பேட்டை காட்டுக்கொள்ளை நூற்றி ஐம்பது குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக நடுத்தருவில் நிற்கிது. ஏன்? அந்த காட்டுக்கொள்ளை கிராமம் முழுவதுமே வந்து வகுப்பு சொத்தாக மாற்றி வச்சிருக்காங்க. அதனால வகுப்பு போர்டுக்கு சொந்தமானது, வரி கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிர்கதியாக நிற்குது அந்த குடும்பம். மொத்தத்தில் அந்த நூற்றி ஐம்பது குடும்பத்தினுடைய ஓட்டு திமுக விழுந்திருக்காதா? அதை பற்றி யாரும் பேசவே இல்லை. ஆக மொத்தத்தில் இந்துக்கள் என்றாலே பாஜக காரன் தான் பேசணும். அவனும் பேசலைன்னா இந்துக்கள் அனாதியா? உங்கள் கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.